ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. மனம் முழுவதும் குழப்பத்தில் இருக்கின்றாயா தங்கமே? உன்னுடைய சிறு அசைவுகளை வைத்தே உன்னுடைய மனதில் நீ என்ன நினைக்கின்றாய் என்பதை அறிந்து கொள்பவன் நான். பிரச்சனை என்ன என்பது எனக்கு நன்றாகவே தெரியும். எதை பற்றியும் கலங்காதே. நான் உன்னிடம் ஒன்றை கூறுகின்றேன். நீ எப்பொழுதும் மற்றவர்களிடம் பேசுவதற்கு முன்பு யோசித்து பேசு, பழகுவதற்கு முன்பு யோசித்து பழகு. ஏனப்பா இவ்வாறு கூறுகிறீர்கள் என்று கேட்கின்றாயா? சொல்கின்றேன். நீ உன்னுடைய மனதில் வஞ்சம் இல்லாமல், எந்த ஒரு தீய எண்ணமும் இல்லாமல் இயல்பாக பேசினால் கூட அடுத்தவர் உன்னை தவறாக நினைக்க நேரிடும். உனது எண்ணங்கள் வேறுபடுவது இல்லை, ஆனால் மற்றவர் எண்ணங்கள் வேறுபடக்கூடும். உனது கர்ம வினைகளின் காரணமாக இப்படி நடந்து கொண்டு இருக்கின்றது. என்னை பற்றி தெரிந்து கொள்வதற்கு முன்பாகவே உன்னை பற்றி அனைத்தையும் நான் அறிவேன் தங்கமே. துவக்கமும் முடிவும் இல்லாத நான் நீ செய்த பாவங்கள் அனைத்தையும் அறிவேன். இப்பிறவியில் நீ இப்படி செயல்படுவாய், இனி வரும் பிறவியில் எப்படி செயல்படுவாய் என்பதையும் நான் அறிவேன். நான் யாருக்கும் எந்த பாவத்தையும் இழைக்கவில்லையே அப்பா, பின்பு எதற்காக எனக்கு இவ்வளவு பெரிய தண்டனை? நான் ஒரு உயிரை உண்மையாக உயிருக்கு உயிராக நேசிக்கின்றேன். ஆனால் அவரோ என்னை விரும்பவில்லை. நான் என்றாலே அவருக்கு சிறிதும் பிடிக்கவில்லை. ஆனால் அவர் என்றால் எனக்கு உயிர். எங்களை எப்படியாவது சேர்த்து வைத்து விடுங்கள் என்று நீ கூறுகின்றாய். பிடிக்காத ஒருவரிடம் சென்று எப்படி உன்னை பிடிக்க வேண்டும் என்று முறையிட சொல்கின்றாய் தங்கமே. ஆனால் அவருடைய மனது மாறும். அதனை மாற்றுவது என்னுடைய கடமை. உனக்காக நான் அதை செய்கின்றேன். அவருக்கு இப்பொழுது உன்னை பார்த்தாலே பிடிக்கவில்லை, எரிச்சலாக இருக்கிறது என்று கூறுகின்றார் அல்லவா? அவர் வாயாலேயே நீயும் நானும் சேர்ந்து ஒன்றாக வாழலாம் என்று கூறப்போகின்றார். அவர் என்னை நேசிக்காதவர் கூட அல்ல. என்னுடைய நேசம் அவருக்கு எவ்வளவு புனிதமானது என்று தெரியும். அவர் மனதிலும் நான் இருந்தேன் ஒரு காலத்தில். இப்பொழுது என்னை பிரிந்து விட்டார். என்னை பார்த்தால் பிடிக்கவில்லை. என் கூட பழைய நாட்கள் எல்லாம் வெறும் கசப்பான அனுபவங்கள் மட்டுமே என்று கூறும் முன்னவரிடத்தில் இருந்து அவராகவே இனி வாழ்க்கையில் நமக்குள் பிரிவு என்பதே இருக்கக்கூடாது என்று கூறும் அளவிற்கு செய்கின்றேன். என் பிள்ளையான உனக்காக இதை நான் மனப்பூர்வமாக செய்கின்றேன். நிச்சயம் அவரும் உன்னை நேசிப்பார் தங்கமே, கவலை கொள்ளாதே. ஓம் முருகா.